அவன் மட்டும் கூப்பிடல. அவன் என்ன பண்ணுவான், ஈத்தர புத்தியில அவன் ப்ரொடியூசரோ எவனையோடையோ வந்து போய் படுறின்னுவான். யார்கிட்டயோ போய் படு, எவன்கிட்டயோ நீ படுக்கணும். நீ 5 கோடி ரூபா உனக்கு சம்பளம் தர போறேன்னா நீ கண்டவன்லாம் நீ போய் படுக்கணும். அவனுக்குலாம் புத்தி அப்படிதான் இருக்கும். அவன் பொண்ணு அப்படி சொல்ல மாட்டான். அவன் பொண்ணு அஜித் பெற்று வச்சிருக்கான்ல, பொண்ணெல்லாம் சொல்ல மாட்டான். கூப்பிட்டு எல்லார்ட்டையும் நீ படுக்கணும். ஃபோன் பண்ணுவான். யாருக்கு ஃபோன் பண்ணுவான்? புரோக்கருக்கு ஃபோன் பண்ணுவான். புரோக்கர் யாரு? trisha அம்மா தான் புரோக்கர். trisha அம்மா இல்லைனாலும் trishaவால மிகப்பெரிய ஹீரோயினா ஆகியிருக்கவே முடியாதுன்னு, ஆகியிருக்கவே முடியாது. அவ தான் அந்த புரோக்கர் வேலையை கரெக்டா பார்த்தா. பிம்பு. இப்போ ஃபோன் பண்ணுவானுங்க, ஓகே நீ வந்து பா, நீ வந்து இப்போ டிரைவர் ஒருத்தர் இருப்பார், அதுக்குன்னு அங்கே சூசகமாக நடக்கும். பர்சனல் டிரைவர் அவன் கூட்டிகிட்டு போவான். கூட்டிகிட்டு போய் அவனுங்க வந்து நைட்டு அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி ஒரு 10-20 முறை, அதுக்கு மாதிரி 20 முறை நினைக்கிறேன், தெரியல. இதில் கொடுமையெல்லாம் நான் சொல்லுவேன், வேணாம். வந்து ஒரு 10 முறை 20 முறை போயிட்டு ஒரு அமௌண்ட்டை வெட்டிடுவானுங்க, 50 லட்ச ரூபா கொடுத்துருவானுங்க. கொடுத்துட்டு படத்தை கமிட் பண்ணுறதுக்காக இந்த அஜித் பொறுக்கிலாம் வந்து உங்களுக்கு தெரியாது, அவன் அதெல்லாம் பக்கா பொறுக்கி, அவன் பக்காவான பொறுக்கி பையன். அவன் வந்து அவன் பொண்ணை பெற்று வச்சிருக்கிறான். அவனை வந்து ஒரு தலையை அவன் துண்டாக போறேன், ஒரு வழி ஆக்க போறேன் அவனை வந்து. எச்ச பொறுக்கி அவன் வந்து அஜித்தை வந்து அவன் படத்தை எவன் ப்ரொடியூஸ் பண்றான், பண்ண போறான், எவன் பண்ண போறான்னு நான் பார்க்க போறேன். அந்த எச்ச பொறுக்கி நல்லா தண்ணி அடிப்பான், உங்களுக்குலாம் தெரியாது, பயங்கரமா தண்ணி போடுவான் வீட்டுல இருந்துக்குன்னு போட்டுட்டு. பொறுக்கி பையன் இதே மாதிரி வந்து அந்த பொம்பளை யார் நடிக்க போறாளா, பல பேர்கிட்ட கோத்து விடுவானுங்க. கோத்து சீரழிக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் வந்து நடிக்கவே வைப்பானுங்க. ஆனா அது எல்லாருக்கும் நடக்காது. வாழை எங்க சுருட்டணுமோ அங்க பயங்கரமா சுருட்டிட்டு ஓடிடுவானுங்க. இப்ப பாருங்க, சத்தத்தே காணோம் அஜித்து, சத்தத்தே காணோம் அவனுக்கு. அவன் செத்தான்னு தெரியும் இப்போ. மவனே அவனை கொளுத்த போறேன்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு நான் கூடிய சீக்கிரம் அதிகாரத்துக்கு வந்த பிறகுதான் இவனுங்க கச்சேரி வந்து இவனுங்களை வந்து எப்படி வந்து ஆடோடைய வந்து கழுத்தை வெட்டி தொங்க விட போறனோ அப்படிதான் தொங்க விட போறேன் என் பொம்பளைய தொட்டதுக்காக. அதை பத்தி தனியா பேசுவோம். இப்போ அதே மாதிரி இவனுங்க கூப்பிட்டு போயிட்டா, நல்லதனமா போயிட்டா, இவனுங்களுக்கு அஜித் பொறுக்கிக்கோ, விஜய் பொறுக்கிக்கோ, இல்லை கமல் பொறுக்கிக்கோ, அவனுக்குலாம் வந்து பயங்கரமா சீரழிச்சிருக்கான் கமல் பொறுக்கிலாம். போயிட்டா 2 படம் சொல்லி விடுவானுங்க, 2 படம் சொல்லி விடுவானுங்க, 2 படம் நடிக்க வைப்பானுங்க. அப்படி போகலையோ மொத்தமா சீரழிச்சிருவானுங்க. இந்த இண்டஸ்ட்ரியிலே இருக்க விட மாட்டானுங்கன்னு, இந்த இண்டஸ்ட்ரியில இருக்க விட மாட்டானுங்க. இவ எப்படி இண்டஸ்ட்ரியில இருக்கான்னு பாக்குறேன் நானு. கமிட் பண்ணியிருந்தானோ எவனாவது ஒரு ப்ரொடியூசரு ஃபோன் பண்ணி, அவன் மேனேஜர், இவர் ஃபோன் பண்ண மாட்டாரு, மேனேஜரு சார் சொல்ல சொன்னாரு, இந்த படத்தை தூக்க சொன்னாருன்னு. இவனுங்க பயங்கரமான பொறுக்கி பசங்க, எல்லா வேலையும் பண்ணுவானுங்க. இனிமே அந்த வேலைலாம் ஒன்றும் நடக்காது, அந்த பாச்சா பலிக்காது. எங்களுடைய மோடி ஆட்சி வரும் பட்சத்தில் இதெல்லாம் ஒரு பாட்சா பலிக்காது.